பறவை மற்றும் விலங்குகளின் ஒலி குறிப்பு சொற்கள். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பறவைகள். ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும், குயில் கூவும், காகம் கரையும், கிளி கொஞ்சும், மயில் அகவும், கோட்டான் குழலும்.
பறவை மற்றும் விலங்குகளின் ஒலிக்குறிப்பு சொற்கள் பார்ட் 2 இப்போ பார்க்க போகிறோம். பறவைகள் பார்ட் 2. வாத்து கத்தும், வானம்பாடி பாடும், குருவி கீச்சிடும், வண்டு முரலும், சேவல் கூவும், கூகை குழலும், புறா குணுகும்.
பறவை மற்றும் விலங்குகளின் ஒலிக்குறிப்பு சொற்கள் பார்ட் 3. விலங்குகள். நாய் குரைக்கும், நரி ஊளையிடும், குதிரை கனைக்கும், கழுதை கத்தும், பன்றி உறுமும், சிங்கம் முழங்கும், பசு கதறும். பறவை மற்றும் விலங்குகளின் ஒலிக்குறிப்பு சொற்கள் பார்ட் 4. விலங்குகள். எருது எக்காளமிடும், எலி கீச்சிடும், தவளை கத்தும், குரங்கு அலம்பும், பாம்பு சீறிடும், யானை பிளிறும், பல்லி சொல்லும்.